வணக்கம். நான் பிரணவன். நான் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லெவல் எக்ஸாமினை எழுதினேன். நான் மாவட்ட நிலையில் முதலாம் இடத்தையும் தேசிய ரீதியில் மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டுள்ளேன். இந்த இதற்கு மிகுந்த நன்றிகள். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி சமுதாயத்துக்கு மிகுந்த நன்றிகள். மற்றும் எனக்கு வழிகாட்டிய ஆசிரியர்களுக்கும் சக நண்பர்களுக்கும் முதல் கண் நன்றிகள். கல்லூரி அதிபர் ரட்னம் செந்தில்மாறன் சார் அவர்களுக்கு மிகுந்த நன்றிகள். மற்றும் எனக்கு எனது வகுப்பாசிரியர் தில்லைச்செல்வன் சார் மற்றும் சகபாட ஆசிரியர்கள் சிவகாந்தன் சார், கலதீபன் சார் மற்றும் நியூ சயின்ஸ் வேர்ல்டில் எனக்கு கல்வி கற்ற ஆசிரியர்கள் கயந்திரன் சார், டயஸ் சார், குமரன் சார் மற்றும் கலாமிஸ் சிவலிங்கன் சார் ஆகிய அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் நான் பாட சம்பந்தமான சந்தேகங்களை கேட்கும்போது அதற்கு பதிலளித்த எனது நண்பர்கள், எனது எனக்கு எப்போதும் ஆதரவளித்த எனது நண்பர்களுக்கும் மிகுந்த நன்றிகள். மற்றும் பெற்றோர்கள், அப்பா அம்மாவுக்கும் முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உங்களோட எதிர்கால இலக்கு என்ன?
நான் வைத்தியத்துறையில் ஒரு சிறந்த இடத்தை அடைய வேண்டும் என்பது எனது எதிர்கால இலக்காக இருக்கின்றது.
மக்களுக்கு எவ்வாறு சேவை செய்ய விரும்புகிறீங்க?
அதுக்காக மக்களுக்காக ஒரு மக்களுக்காக நாம் நல்ல சேவையை ஆற்ற விரும்புகின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சரவணன். நான் கடந்த காப்போத உயர்தரத்தில் உயிரியல் பிரிவில் மாவட்ட ரீதியில் இரண்டாம் இடத்தையும் தேசிய ரீதியில் ஐந்தாம் இடத்தையும் பெற்றுள்ளேன். இவ்வெற்றிக்கு காரணமான அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் எனது பெற்றோர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னுடைய ஜூனியர்ஸுக்கு நான் இந்த சந்தர்ப்பத்தில் சில கருத்துக்களை கூற விளைகிறேன். அது அதாவது வந் அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்கூல் டைமுக்கு மேலதிகமாக நீங்கள் சுயமாக படிப்பதற்கு வந்து போதுமான நேரத்தை கொண்டிருக்க வேண்டும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் பாஸ்ட் பேப்பர் செய்யும்போது அதை வந்து நீங்கள் டைம் பண்ணி செய்ய வேண்டும். இப்போ ஸ்ட்ரக்சர் செய்கிறீங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சரை தவிர்த்து பிறகு அதுக்கு டைம் விட்டுட்டு நீங்கள் தொடர்ந்து அடுத்த ஸ்ட்ரக்சரை செய்ய முடியாது. அப்போ நீங்கள் வந்து ஃபுல் ஸ்ட்ரக்சரையும் அதே நேரத்தில் ஃபுல் எஸ்ஸேயும் வந்து செய்யணும். அத்துடன் வந்து இந்த சந்தர்ப்பத்தில் வாய்ப்பு அளித்த அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனது எதிர்காலம் இலக்காக வந்து எனது இலக்காக கார்டியோலஜிஸ்ட் அந்த மருத்துவத்துறைக்கு விருப்பம் உள்ளேன். மேலும் நானும் எனது அப்பாவைப் போல் மக்களுக்கு சிறந்த சே வைத்திய சேவையை வழங்குவேன் என உறுதி.